வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டை சேர்ந்த மேற்கண்ட இந்த ஐந்து பேருக்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை ஐஐடியை சேர்ந்த மூன்று பேராசிரியர்கள் தேசிய அறிவியல் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கனமழையின் காரணமாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்பட்ட விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நவம்பர் ஒன்றாம் தேதி அனைத்து பள்ளிகளும் முழு வேலை நாளாக செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு மேம்பாலத்தில் ஏற்பட்ட பழுது சீர் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் எழுபத்தி ஏழாயிரம் பேர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குருபூஜை மற்றும் ஜெயந்தி விழாவையொட்டி பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் மேலும் இரண்டு சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் வருகின்ற இரண்டாம் தேதி கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். விரைவில் நியமிக்கப்பட உள்ள ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது சுகாதார ஆய்வாளர்கள் கிரேட் டூ பணிக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பத்தேழு சதவீத வரியை நாற்பத்தேழு சதவீதமாக குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று கோடி ரூபாயில் தேவர் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். கனவு இல்லம் திட்டத்தின் ஒரு லட்சமாவது வீட்டின் சாவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் நவம்பர் ஏழாம் தேதிக்குள் சான்றிதழ்களை பதிவேற்ற வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகை காசோலைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சர்வதேச அமைதிக்கு இந்தியா ஜப்பான் உறவு வலுவாக இருப்பது அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தென்காசியில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை தொடங்கி வைத்தார். வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களிலிருந்து மினி ஏசி பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற நவம்பர் இரண்டாம் தேதியன்று நடைபெறவுள்ள நிலையில் இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டத்திற்கு பத்து புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தேவர் குரு பூஜையையொட்டி சிவகங்கை மாவட்டத்தில் மேற்கண்ட இந்த ஏழு ஒன்றியங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம் என்று தென்காசியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விதிகளை மீறி செயல்பட்ட பதினான்கு நர்சரிகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கனஅடியிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கனஅடியாக குறைந்தது. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடத்தப்பட்ட மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் வாயிலாக முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவ பயனாளர்கள் பயனடைந்துள்ளனர். தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்று முறைகேடாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளது என்று தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஹரியானாவில் உள்ள அம்பாலா விமானப்படை தளத்தில் இருந்து ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்தார். பல்லடத்தில் போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய இணைப்பு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான மோன்தா புயல் ஆந்திராவில் கரையை கடந்த நிலையில் ஒன்பது துறைமுகங்களில் ஏற்றப்பட்டிருந்த புயல் எச்சரிக்கை கூண்டை இறக்கிவிட வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மோன்தா புயல் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடந்தது. தமிழகத்தில் வார இறுதி நாட்களை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தொள்ளாயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை புதிதாக நியமித்துள்ளார். புழல் ஏரியில் இருந்து நீர் திறப்பு இருநூத்தி ஐம்பது கனஅடியிலிருந்து ஆயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. தென் மாவட்டங்களில் இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை வந்தடைந்துள்ளார். ராஜராஜ சோழன் அவர்களின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இதுவரை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துணை ஜனாதிபதி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரின் வருகையொட்டி பாதுகாப்பு காரணம் கருதி ராமநாதபுரம் மாவட்டம் எல்லைப் பகுதிகளில் இன்று ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவிற்கு உறுப்பினர்களை நியமிக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூன்று நாள் பயணமாக தமிழகம் வந்தடைந்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற நவம்பர் மூன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மோந்தா புயலின் தாக்கத்தால் வருகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மேற்கு வங்கத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டெல்லியில் பழைய சரக்கு வாகனங்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தடை என்று டெல்லி அரசு அறிவித்துள்ளது. திருவாரூரிலிருந்து வேலூர் திருவண்ணாமலைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி மூட்டைகள் பொது விநியோக திட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் இதுவரை இருநூத்தி எழுபத்தி மூன்று டிஎம்சி காவிரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது என்று கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. அயோத்தியில் ஸ்ரீராம் ஜென்மபூமி தலத்தில் அனைத்து கோவில் கட்டுமான பணிகளும் நிறைவடைந்துள்ளதாக ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த க்ஷேத்ரா அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. தமிழக வாக்காளர்களிடம் நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் முதல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சியின் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் இப்பணி முடிந்து பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.